Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற காலேஜ் Sengunthar engineering college. இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sengunthar engineering college, இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ் ஒன் செவன் வருதுங்க. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட லெவன் கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு வராங்க இந்த காலேஜில். அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் பற்றி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A D artificial intelligence and data science, இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one thirty eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு hundred and nineteen point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one thirty one point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one twenty four point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிஎஸ், இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one thirty eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் டென் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ninety one point five cut off கொடுத்துருக்காங்க. Next E C electronics and communication engineering, இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ninety eight point five cut off கொடுத்துருக்காங்க. Next E E electrical and electronics engineering, இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one nought seven point five cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one thirty nine point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் not eight கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் டுவெண்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one twenty three point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் not three கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one nought eight point five cut off கொடுத்துருக்காங்க. Next M D medical electronics engineering, இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு hundred and fifteen point five cut off கொடுத்துருக்காங்க. Next S C computer science and இன்ஜினியரிங்கில் cyber security, இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் டுவெண்ட்டி செவன் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு நைன்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு நைன்ட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one twenty three point five cut off கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் இந்த காலேஜ் ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலோ அல்லது வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.